இந்த பிச்சைக்காரனுக்காக யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாறிவிடும் என்ற வாக்கு கொடுத்திருக்கிறார். பகவான் அடிக்கடி சொல்வார், இந்த உடலை ஒரு இடத்தில் உட்கார வைத்து பழகினால்தான் மனம் உட்காரும். இதைத்தான் ஆசன சித்தி என்கிறார்கள். படிக்கும் குழந்தைகள், மாணவர்கள் இந்த நாமத்தை சொல்லி வருவார்களேயானால் பகவான் சொன்னார் அவர்கள் புத்தி கூர்மையாகும் என்று. பகவான் அடிக்கடி சொல்வார், என்னுடைய தந்தைக்கு எதை செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும் என்பது நன்கு தெரியும். அதை அவரிடம் விட்டுவிடுங்கள். இந்த நாமமானது பகவான் சொல்கிறார், அவரை சாத்விகமாக ஆக்கும், சுற்றி இருப்பவரை சாத்வீகமாக ஆக்கும். அவருடைய தந்தையின் பணிக்கு இது மிகவும் உதவி செய்யும் என்கிறார். இந்த உலகத்திற்கே இந்த நாமத்தினுடைய சக்தி உதவும் என்கிறார். ஒரு நாமம் எழுப்பும் அதிர்வலைகள், அந்த திவ்ய அதிர்வலைகள், அந்த தெய்வீக சக்தியானது இந்த உலகம் முழுவதற்கும் நன்மை செய்யும் ஆற்றல் மிக்கது. சொல்பவரையும் கைதூக்கி விடுகிறது, சுற்றத்தாரையும் கைதூக்கி விடுகிறது, இந்த உலகத்தையும் கைதூக்கி விடுகிறது. நம்முடைய பகவான் சொன்னார் அல்லவா, பகவானிடம் நான் அழுதேன், பகவான் உங்களுடைய கேன்சரை எனக்கு மாற்றிவிடுங்கள், உங்களை நம்பி ஆயிரக்கணக்கான இருக்கிறார்கள், நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு வாழ்வாக இருக்கிறீர்கள் என்றெல்லாம் அழுது அழுது கூறிய பொழுது பகவான் சொன்னார், அப்பாவுடைய இச்சை எதுவோ அது நடக்கும் என்று சொல்லிவிட்டு பிறகு சொன்னார், இந்த உடல் இல்லை என்றால் இந்த பிச்சைக்காரனால் இன்னும் நிறைய வேலை செய்ய முடியும், இன்னும் பெரிய அளவில் வேலை செய்ய முடியும். This beggar can do much better work without his body என்று சொன்னார். ஒரு முறை மேலே தியான கூடம் கட்டிய பொழுது அப்பொழுதிருந்த ட்ரஸ்டி மணி அவர்கள் வந்து, சுவாமி நீங்கள் இன்னும் தியான கூடத்திற்கு வரவில்லையே, நீங்கள் வாருங்கள் என்று சொன்னார். அப்பொழுது பகவான் என்னிடம் சொன்னார், அந்த ஒரு அறை மட்டும்தான் தியானக்கூடமா, இந்த ஆசிரமம் முழுவதும் தியானக்கூடம் என்று சொன்னார். ஏன்? இந்த ஆசிரமம் முழுவதிலும் பகவான் பேருணர்வாய் நிறைந்து இருக்கிறார். எங்கிருந்து நீங்கள் அவர் பெயரை சொல்லி உட்கார்ந்தாலும் உங்கள் மனம் குவியும், அவருடைய இருப்பை உங்களால் உணர முடியும். பகவான் அடிக்கடி என்னிடம் சொல்வார், பிரகலாத நாராயணன் எங்கும் இருக்கிறான் என்று சொன்ன பொழுது அவருடைய தந்தை ஹிரண்யகசிபு சொன்னாராம், இந்த தூணில் இருக்கிறார் அவனுடைய நாராயணன், காட்டு எனக்கு என்று சொல்லி அந்த தூணை உதைக்கிறான். அந்த தூணிலும் பேருணர்வாய் இருக்கும் அந்த நாராயணன் அந்த பேருணர்வு ஆனந்தமயமான நாராயணனாக வெளிப்படவில்லை. அந்த சூழ்நிலைக்கு அந்த ஹிரண்யகசிபுவை அழிக்க வேண்டிய உணர்வாக அவர் வெளிப்பட்டார். அதே நாராயணன், அந்த பேருணர்வு தான். அந்த பேருணர்வு எந்த உணர்ச்சியை காண்பிக்க வேண்டுமோ அந்த கோபம் என்ற உணர்ச்சியை தன்மேல் போட்டுக்கொண்டு அந்த நேரத்தில் ஹிரண்யகசிபுவை அழிக்கும் உணர்ச்சியாக அந்த பேருணர்வு வெளிப்பட்டது. நரசிம்ம அவதாரம். ஆக இந்த பேருணர்வாய் எங்கும் நிறைந்திருக்கும் அந்த தெய்வமானது அந்தந்த சூழ்நிலைக்கு எப்படி வெளிப்பட்டால் அந்த இடத்தில் ஒரு பெரும் நன்மை கிடைக்குமோ அப்படி வெளி. அந்த ஞானம் என்ன? நம்முடைய பகவான் சொல்கிறார், my father alone exists, there is nothing else, no one else. கடவுள் ஒருவர் தான் நிரந்தரமாக இருக்கிறார், வேறு எதுவும் இல்லை, எவரும் இல்லை. எடுத்துக்கொண்டு செல்கிறீர்களோ, கொதிக்கும் வெயிலில் செருப்பை போட்டுக்கொண்டும் குடையை எடுத்துக்கொண்டும் செல்கிறீர்கள். அதே போல் வாழ்க்கையில் இறைவனோடு நம்மை, இறை சக்தியோடு நம்மை இணைத்து கொள்ள வேண்டும். அருள் ஒன்றுதான் எதையுமே மாற்றவல்லது. அந்த அருளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் விதியை மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு நாம் ஒரு தவம் செய்ய வேண்டும். அந்த தவம் இந்த பெரியவர்கள் நமக்கு எளிமைப்படுத்தி கொடுத்து விடுகிறார்கள். நம்முடைய குருநாதர் பகவான் யோகி ராம்சுரத்குமார் தன்னுடைய நாமத்தையே நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். அது உங்களுடைய பெயர் என்னுடைய பெயர் போல அல்லது, அது சைத்தன்யமானது. சைத்தன்யமயமான நாமம் பெரும் ஆற்றலை கொண்டது. நம்முடைய பாபங்களை எல்லாம் அழிக்க வல்லது. எந்த பாபத்தினால் நமக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து துன்பத்தில் வீழ்கிறோமோ அந்த மூல காரணத்தையே அது அழிக்க வல்லது.